Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறையையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். ஒரு நேயர் கேட்கக்கூடிய பிரச்சனை பல நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது கக்குவான் இருமல். இது நிறைய பேருக்கு இருக்கும். தொடர்ந்து அந்த இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன மெடிசன் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையும், திருப்பி மீண்டும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கண்டினியூஸாக அந்த இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம், அந்த சிலேத்துமத்தில் அவங்களுக்கு சின்ன ஒரு வேரியேஷன் இருக்குது. அதை சரி செய்யக்கூடிய பயிற்சிகளை நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இதற்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். வியாதியை நினைத்து இது பெரிய வியாதி, எனக்கு கக்குவான் இருமல் வந்து விட்டது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். உடலில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதற்கு தீர்வு, அதற்கு மருந்து பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதத்தில் தான் இந்த உடலுடைய இயக்கமே இருக்கின்றது. அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம்னு சொல்லக்கூடிய ஐந்து தன்மைகளும் நம்ம செல்களில் இருக்குது. அந்த ஐந்து தன்மைகளில் ஏற்பட்ட மாறுபாடுகளின் காரணமாக தான் இந்த மாதிரி இருமல் வருவது, சின்ன சின்ன பிரச்சனைகள். இதை நம்ம பெருசாக நினைக்காம நிச்சயமாக யோக பயிற்சியின் மூலமாக, யோகாசனத்தின் மூலமாக, முத்திரையின் மூலமாக நமக்குள் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை சமம்படுத்தி சரியாக இயங்கச் செய்து பிராண ஆற்றலை நன்றாக பெறச் செய்து சிறப்பாக வாழ முடியும். ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி கக்குவான் இருமல் வராமல் இருப்பதற்கு என்ன பயிற்சிகள்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நுரையீரல் திடமாக இயங்கக்கூடிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். ஆஸ்மா சைனஸ், உடம்புல கபத்தினுடைய தன்மை சரியாக சமமாக இருக்கக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக கக்குவான் இருமலுக்கும் நாம் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் லிங்க முத்திரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து பயிற்சி பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ எல்லா கைகளையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவிரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். உங்களது ஆழ் மனதில் நம்ம உடம்புல கபம், சைனஸனுடைய தன்மை சமமாக இருக்கின்றது. நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு தெரபியாக பார்த்துட்டு வரோம். அடுத்த முத்திரை கணேச முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது ஆழ் மனதில் வலது பக்க லங்ஸு இடது பக்க லங்ஸ் இரண்டு பகுதிக்கும் நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த லங்ஸில் இருக்கக்கூடிய சைனஸ், அதில் இருக்கக்கூடிய சளிகள் அனைத்தும் வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராங்கியல் முத்திரை. ஆள்காட்டி விரல் தரையினை வச்சுருக்காங்க, நடுவிரலும் கட்டை விரலும் சேர்த்துட்டாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆஸ்மா முத்திரை. நடுவிரல் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. லிங்க முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. இடதுகை கெட்டவரை நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த நுரையீரலுக்குள் இருக்கக்கூடிய காற்று முடிச்சுக்கள், அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. Five times inhale and exhale.
Then normal breathing. வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் உடலில் விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராங்கியல் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆஸ்மா முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, மற்ற விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கட்டை விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மீதி விரல் ஒரு இன்ச்சு கேப்பில் வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நம் உடலில் இருக்கக்கூடிய சளி அனைத்தும் வெளியேறுவதாக எண்ணுங்கள். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து புஜங்காசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கீழே வந்துடுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ள இழுத்துட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இது இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, முதுகு தண்டுவடை அறுவை சிகிச்சை செய்தவர்கள் இந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம். மற்றவர்கள் பொறுமையாக பண்ணிக்கலாம். அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து வஜிராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடித்துக் கொள்ளுங்கள். இப்போ வஜிராசனத்தில் லிங்க முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரையில் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை நடுவிரல் கட்டை விரலை சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கட்டை விரலும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். அநாகத மையத்தில் இரண்டு நிமிடங்கள் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் மூன்று வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், ஐந்தாவது நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். விடாமல் நாற்பத்தெட்டு நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உடலில் லங்ஸ் நன்றாக இயங்கும். தொடர்ந்து வரக்கூடிய கக்குவான் இருமல் வராமல் சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.